இது ஒரு பொன் மாலை பொழுது. லலலா லலலா லலலா. ஏன்னா டாக்டர் சொக்கலிங்கம் அவர்களின் வருகையாலே இந்த மாலை பொழுது ஒரு பொன் மாலையாக மாறிவிட்டது என்றால் அது மிகையாகாது. பெரிய ஒரு கரகோஷம் தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். பேசிய நேரம் வந்து ஒரு பதினைந்து நிமிடத்துக்குள்ள அவர் ஆயிரம் விஷயங்களை பார்த்தீங்கன்னா சொல்லிருப்பார். ஒவ்வொரு வரியிலையும் ஒரு முத்தான கருத்து இருக்கும். அதில் அவர் வந்து எனக்கு இருபது வருஷம் பழக்கம். பல மேடைகளில் அவருடைய பேச்சை நான் கேட்டிருக்கேன். எத்தனை பேர் கேட்டாலும் அலுக்காது. அந்த அளவுக்கு ஆணித்தரமாக அழுத்தமாக சொல்வார். இருபது வருஷமா அவர் சொல்லிட்டு இருக்காரு. பார்க்கறதுக்கும் அதே மாதிரி தான் இருந்துட்டு இருக்காரு. இருபது வருஷம் அவருடைய வந்து உருவத்திலையும் சரி முகத்திலையும் சரி எந்த மாறுதலுமே கிடையாது. ஸோ அது வந்து என்ன கேட்டீங்கன்னா அவர் சொல்றதெல்லாம் அவர் ப்ராக்டிஸ் பண்றதுனால அந்த இளமை அவர்கிட்ட ஊஞ்சல் ஆடிக்கிட்டே இருக்கு. சொக்கலிங்கம் சார், உங்கள்கிட்ட முதல்ல வந்து எனக்கு வந்து உங்களுடைய பேச்சு ஆற்றலும் நீங்க பேச விரும்புவதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பிரமிப்பை ஏற்படுத்துகின்றது. ஏன் வந்து இந்த மாதிரி பேசணும்? நீங்க உங்க உங்க டயத்தில் எவ்வளவோ நீங்க ப்ராக்டிஸ் பண்ணலாம், நிறைய இன்னும் கொஞ்சம் பணம் சம்பாதிக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனா எப்படியாவது கூட்டம் இருந்ததுன்னா கூட்டத்தை வந்து பேசணும், நல்ல கருத்துக்களை அவங்க மனதில் பதிய வைக்கணும். ஒரு கீரை விதைகள் போடும்பொழுது நூறு விதைகள் போட்டாக்க பத்து கீரை விதைகளாக வந்து ப்ரௌட் ஆகுது இல்லையா? அந்த மாதிரி அந்த கருத்துக்களை வந்து அழகாக ஆணித்தரமாக சொல்லுவார். இன்னொரு கருத்தை அவர் சொல்லுவார். அது என்ன சொல்லுவார்னு கேட்டீங்கன்னாக்க, பாஸ்ட் is past அப்படிம்பார். அதாவது பழமை என்பது, கடந்த காலம் என்பது உடைந்து விட்ட பானை, நிகழ்காலம் என்பது அற்புதமான வீணை, வரும் காலம் என்பது மதில் மேல் பூனை. அவர் எப்போ சொன்ன அந்த வார்த்தை பார்த்தீங்கன்னா என்னுடைய இதயத்துல இல்லை, என்னுடைய சோல்ல போயிருக்க அந்த வார்த்தை. ஸோ கடந்த காலம் உடைஞ்ச போன பானை அதை விட்டு மறந்துடுவோமே, அதான் உடைஞ்சு போச்சு. நிகழ்காலம் வந்து அற்புதமான வீணை, அதான் சொல்றாரு. ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம செலிப்ரேட்டிவா இருப்போம். வருங்காலம் என்பது பூனை மாதிரி முதல் மேல் பூனை, என்ன நடக்கும் நடக்காது. யாரோ சொன்னாங்க இல்லையா, கவலைப்படுறதுனால என்ன இருக்கு, பூனை இந்த பக்கம் வரலாம் அந்த பக்கம் வரலாம், கவலை விடுவோம். இந்த இந்த கருத்தை வந்து அவர் சார்பாக நான் சொல்றேன்னு காரணம் கேட்டாக்க, அவரிடம் இருந்து கற்றுக்கொண்ட ஒரு முக்கியமான கருத்துல இது ஒரு கருத்து. என்னுடைய கேள்வி என்னவென்றால், எங்க அப்பா வந்து தொண்ணூத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இருந்தாரு, என்னோட கூட இருந்தாரு. நான் தான் அவர் கடைசியில் கம்ப்ளீட்டாக பார்த்துக்கிட்டேன். அந்த புண்ணியம், அந்த அந்த ஒரு யார் சந்தோஷம் என் மகன் மனசுல நிறைவா இருக்கு. இறப்பதற்கு முதல் நாள் சொன்னாரு, என்னை முப்பது ஆண்டுகள் நன்றாக பார்த்து கொண்டாய், நான் தான் உனக்கு ஒன்றும் பண்ணாமல் போறேன் அவர் சொன்னார். அப்பா, எங்கள் அப்பாட்ட சொன்னேன், நீங்கள் கொடுத்த பாடியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தானே அப்படின்னு சொன்ன. அடுத்த நாள் மார்னிங் இறந்து போயிட்டார். எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டாக்க, பெற்றோரை தந்தையை வந்து இருக்கும்போது அந்த அளவுக்கு திருப்தியாக வைத்துக் கொண்டால் இன்னைக்கு எனக்கு மன சந்தோஷம் இருக்கு.